Nellaiappar கோவில் ஆனி பெரும் திருவிழா தேரோட்டத்தின் போது தேரின் நான்கு வடங்கள் அடுத்தடுத்து அறுந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டது. இதனால் தேரோட்டம் பாதிக்கப்பட்டது. பின்னர் இரும்பு சங்கிலிகளை கொண்டு பக்தர்கள் தேரை இழுத்தனர். இந்த நிலையில் தேரோட்டத்தை தொடங்கி வைக்க வந்த நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ், முன்னாள் சபாநாயகர் அப்பாவு முன்னிலையில் பக்தர் ஒருவர் கொந்தளித்து பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நெல்லையப்பர் கோயில்ல ஆறு டு ஏழரை தேரை இழுக்கணும்னு சொன்னாங்க. இழுத்த உடனே மூணு வடமும் அந்து போச்சு. தேரோட கயிறுல ஐம்பது வருஷம் இருக்கும் போலுக்கு அந்த கயிறுல இத்த கயிறா இருக்கு. ஒருத்தருமே பார்க்கல. அதிகாரிகள் என்ன செஞ்சான்னு தெரியல. பல அரசியல் கட்சிக்காரங்க வந்தாங்க, தேரை வடம் பிடிக்கிற மாதிரி போட்டா பிடிச்சாங்க. ஆட்களை காணோம், ஒருத்தரையும் காணோம், பத்திரிகையாளர் காணோம், நியாயத்தை பேசுற பத்திரிகையாளர் காணோம். அவ்வளவு தேரும் பாருங்க இப்ப நின்னுட்டு இருக்கு. இப்ப கெட்ட நேரம் ஆகி போச்சு. இப்ப என்ன செய்ய, ஒரு வடமும் இல்ல. நீ அதிகாரிகளும் சரியில்லை, அரசியல்வாதியும் சரியில்லை.
பக்த கோடிகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
இத பொதுமக்கள் வன்மையா கண்டிக்கிறோம். அடுத்த வருஷம் தமிழ்நாடு எங்கும் உள்ள தேர்கள்ல கயிறை மாத்தணும்னு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
புதுவடம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. தம்பி இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மக்கள் இதையாவது சரி செய்யுங்க, ஒரு கயிறையாவது சரி செய்யுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.